இங்க இருக்கிற மக்கள்கள் வந்து எத்தனையோ வேதனைகள் படுறாங்க. சில சைவனைகள், சில பேய்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில ஆத்மகள் வந்து அவங்க உடம்புல எல்லாம் புகுந்துக்கிட்டு இல்லாத பிரச்சனைகள் பண்ணதும் சிவன் அனுப்பியிருக்கிறாரோ அந்த காசி விஸ்வேஸ்வர சிவா அனுகிரகத்தோடு இங்க வந்திருக்கிறே. இங்க இருக்கிற மக்களுக்கு நிறைய வேதனைகள் இருக்கு, நிறைய சக்திகள் இருக்கு, நிறைய பேய்கள் இருக்கு. சுடுகாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உருவங்கள் ரெடி பண்ணி அஷ்ட திக்பந்தனம் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா ஆணியெல்லாம் குத்தி அவங்க நெஞ்சுக்குள்ள ஒரு ஆணி இதெல்லாம் குத்துவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகும், நிறையா வருஷமா இருக்கும், பிரெக்னன்சி இருப்பாங்க. ஆனால் ரெண்டு மாசத்துல கரு வந்து வெளியில் வந்துடும். அந்த பிரெக்னன்சி லேடிக்கு வயிற்றுக்குள்ள மந்திர திக்பந்தனம் பண்ணி ஆணியெல்லாம் குத்துவாங்க. இறந்து போன பொம்பளை இருக்குமில்ல, திருநங்கை, திருநங்கையோட அந்த சமாதிலேருந்து சில பொருளெல்லாம் எடுத்து துணியெல்லாம் எடுத்து திக்பந்தனம் பண்ணிட்டு அதுன்னு வந்து அந்த ஆத்மனை அவங்க பந்தம் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒரு திருநங்கை பேய் இருக்கு. இது நல்லா கொண்டு போய் இதுக்கு என்ன வேணும் முதல்ல பேசுவோம், பேய் கூட பேசுவோம் நாங்க. ஆ, ஆ, கோழி வேணுமா? ஆ, கோழி தரேன். ஆடு வேணுமா? வேணாமா? உனக்கு அது வேணுமா? சரி, நான் வந்து பர்சனலாக காட்டுக்குள்ளே போய் உனக்கு என்ன வேணுமோ நான் வந்து உனக்கு சொல்கிறேன்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகோரி சாமி ஏஜிஎஸ் குருஜி கிட்ட தான் வந்திருக்கோம். வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசிலேருந்து வந்தோம், கும்ப வேலை முடிஞ்சது. சிவன் அனுப்பியிருக்கிறாரோ அந்த காசி விஸ்வேஸ்வர சிவா அனுகிரகத்தோடு இங்க வந்திருக்கிறே. இங்க இருக்கிற மக்களுக்கு நிறைய வேதனைகள் இருக்கு, நிறைய சக்திகள் இருக்கு, நிறைய பேய்கள் இருக்கு, நிறைய தோஷங்கள் இருக்கு, நிறைய சைவங்கள் இருக்கு. யார் யாரோ பண்றாங்க. அந்த மக்களை காப்பாத்துறதுக்காக தான் நான் வந்து ஓம் நம சிவாய சர்வேஸ்வரா நமோ நமஹ. பிரேதாத்மா ஆத்மா ஆவாயாமி, ஆத்மா ஆவாயாமி, சக்தி பை சைத்தான் பிசாசி ஆவானம் ஆவானம் பிசாசி ஆவானம் சுடிக்காடு காளி ஆவானம் ஆணி வச்சு கொத்துற. ஏ அவங்களெல்லாம் வேதனை பண்ற, நிறைய பயங்கரமா பிரச்சனை பண்ணிருக்கிறல்ல, உன்னை ஆணி வச்சு குத்துற. ஆ பந்தனஸ்து மந்திர திக்பந்தனா. ஆ ஆ ஆ
வணக்கம். நிறைய செட்டப்போட இருக்கீங்க, நிறைய வச்சிருக்கீங்க. முதல்ல உங்க கையில வச்சிருக்கிறது என்ன, அதை பத்தி கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க.
அகோரிகள் தெரியுமாம்மா?
கேள்விப்பட்டிருக்கேன், சொல்லுங்க.
அதே மாதிரி நாகசாதுகள் தெரியுமா? கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சித்தர்கள்னு சொல்லுவாங்க, கணக்கம்பட்டி மூட்டை சித்தர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா டோப்பி அம்மா சித்தர்கள்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களோட மனிதராக தான் இருக்கிறாங்க. பொதுவாக சொல்கிறேன், அவங்களோட மனிதராக தான் இருக்கிறாங்க. ஆனால் திடீர்னு அவங்க உடம்புக்குள்ள சில சக்திகள், தெய்வ சக்திகள் வந்து மனிதர்களுக்கு எத்தனையோ வரங்கள் கொடுத்துக்கிட்டு எத்தனை பிரச்சனை இருந்தாலும் கூட அவங்க கிட்ட போனாலும் அவங்கக்கிட்ட போனாலும் சில தாந்திரிக சக்திகள் மூலமாக அவங்களும் எத்தனையோ பேருக்கு நல்லது பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி சித்தர்கள்ங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம நார்த்து பக்கம், ஆந்திரா பக்கம் பார்த்தீங்கன்னா நாகசாதுன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு நாகசாது, நாகசாது அங்கிறது நாகசாது அங்கிறது ஒரு அகோரி சம்மந்தப்பட்ட ஒரு எண்ணம், புரியுதுங்களா? ஏன் இந்த சூளம் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறான்னு, இது சூள தண்டனம், இது நாகபந்தம் போட்டிருக்குது. நாகபந்தமான தெரியுமில்ல? நாகபந்தம்ங்கிறது உலகத்திலேயே மிக பெரியான பெரிய உலக உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி உள்ள பவருள்ள தண்டம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சிவன் கழுத்துல என்ன இருக்கும்? பாம்பு இருக்கும். நாராயணன் எதிர் மேல ப படுத்துக்குவாரு, பாம்பு மேல படுத்துக்குவாரு. அதே மாதிரி இதுல பல பல சக்திகள் எல்லாம் ஏத்தி சர்வ சக்திகள் மூலமா அஷ்ட திக்பந்தனம் பண்ணி அகோரி குருகள் நூத்தி ஒரு குருகள் அகோரி சக்தி மூலமா மந்திர திக்பந்தனம் மூ மூலமா மந்திர திக்பந்தனங்கள் மூலமா இங்க இருக்கிற மக்களுக்கு எத்தனையோ நல்லது பண்ணிட்டு இருக்கிறோம். ஓம் நம சிவாயா சர்வேஸ்வரா நமோ நமஹ. அஷ்ட திக்பந்தனா சக்தி திக்பந்தனா அகோரி திக்பந்தனா திக்பாலகா நமோ நம. ஸ்ரீ சக்தி பராசக்தி அகோரி காளி சக்தி நமோ நமஹ. ஸ்ரீ ஐஸ்வர்ய சக்தி நமோ நமஹ. இப்போ நான் எதுக்காக இங்கே வந்திருக்கிறேன்னா, இங்கே தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நாங்கள் பல வருஷமாகவே பண்ணிட்டு இருக்கிறோம். பல வருஷமாகவே எத்தனையோ மக்களுக்கு சேவைகள் பண்ணிட்டு இருக்கிறோம். manthrigam மூலமாக, பூஜைகள் மூலமாக, சக்திகள் மூலமாக நம்ம கிட்ட இருக்கிற அந்த தெய்வ சக்தி இருக்குது, பேய் சக்தி இருக்குது, உண்மையான சைவங்கள் சக்தி இருக்குது. எல்லாருக்குமே நல்லது பண்ணுவோம். தவிர ஒரு ஆணை கூட என்ன சொல்லுவாங்க, எறும்பு சொல்லுவாங்கல்ல, எறும்பு எறும்பு கூட நாங்கள் வந்து துரோகம் பண்ண மாட்டோம். இங்க இருக்கிற மக்கள்கள் வந்து எத்தனையோ வேதனைகள் படுறாங்க. சில சைவனைகள், சில பேய்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில ஆத்மகள் வந்து அவங்க உடம்புல எல்லாம் புகுந்துக்கிட்டு இல்லாத பிரச்சனைகள் பண்ணதும் ரோட்ல போகும்போதுல தெரியாம ஹார்ட் அட்டாக் வருது, நீ வீட்டிலேயே தூங்கும் போது நெஞ்சு வலியே வந்து இறந்து போறது அவங்களுக்கே தெரியாம. நைட்டு தூங்கினாவே சில ஆத்ம சக்திகள் எல்லாம் வந்து சுடுகாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருவங்கள் ரெடி பண்ணி அஷ்ட திக்பந்தனம் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா ஆணியெல்லாம் குத்தி அவங்க நெஞ்சுக்குள்ள ஒரு ஆணி இதெல்லாம் குத்துவாங்க. அவங்க ஆத்மையெல்லாம் அனுப்புவாங்க. சுடுகாட்டு அனுப்பின உடனே அவன் வீட்டில் தூங்கினவன் உடனே இறந்துட்டு போயிடுவாங்க சைவ சக்திகள் மூலமாக. சில பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகும், நிறையா வருஷமாக இருக்கும்.
ப்ரெக்னன்சி இருப்பாங்க, ஆனால் ரெண்டு மாசத்துல கரு வந்து வெளியில் வந்துடும். அது டாக்டர் கிட்ட போனால் என்ன சொல்லுவாங்க? டாக்டர் கிட்ட போனால் என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரத்த சக்தி இல்லை, இந்த சக்தி இல்லைன்னு சொல்லி அனுப்புவாங்க. சில டாக்டர்கள் என்ன சொல்லுவாங்க, எதுன்னு தெரியல, ஆனால் உங்கள் உடம்புல பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் உடம்புல பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அந்த கருவில் பார்த்தீங்கன்னா உயிர் வர மாட்டேங்குது, அது என்னென்னு தெரியலன்னு சொல்லுவாங்க. அது அவங்களுக்கு தெரியாது. சில ஆத்மகள் வந்து ப்ரெக்னன்சியாக இருப்பாங்க இல்லைங்களா, அந்த ப்ரெக்னன்சி லேடிக்கு வயிற்றுக்குள்ளே மந்திர திக்பந்தனம் பண்ணி ஆணையெல்லாம் குத்துவாங்க. குத்தன ஒன்று அந்த உயிரில் இருக்கிற இரண்டா உயிர் எல்லாம் வராத அளவில் மந்திர தண்டங்கள்லாம் பண்ணி அதுக்கு மேலே கருப்பு பண்ணி எல்லாம் வெட்டுவாங்க. கருப்பு பண்ணுன்னு தெரியுமில்ல?
பண்ணி சொல்றீங்க.
ஆ ப கருப்பு ப கரு கருப்பு பன்றி கருப்பு பன்றி எல்லாம் வெட்டுவாங்க. அது எப்படி வெட்டுவாங்கன்னா, அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை டயத்துல இவங்கெல்லாம் நல்லா இருக்கக்கூடாது, இவங்கெல்லாம் நல்லபடியாக முன்னுக்கு போகக்கூடாது, வியா இவங்களுக்கு வாரசன் வரக்கூடாது. வாரசன் தெரியுமில்ல? மூதாதைகள் மூலமாக இப்போ நானும் பண்ணிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி எல்லா வீட்டுக்கும் ஒரு வாரசன் வேணும், இவங்களுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி சில மந்திர திக்பந்தனம் எல்லாம் பண்ணி அஷ்ட திக்பந்தனம் பண்ணி இறந்து போன பொம்பளை இருக்குமில்ல, திருநங்கை, திருநங்கையோட அந்த சமாதிலேருந்து சில பொருளெல்லாம் எடுத்து துணியெல்லாம் எடுத்து திக்பந்தனம் பண்ணிட்டு காட்டுக்குள்ளே போய் இந்த மாதிரி கருப்பு உரமாக ரெடி பண்ணி அவங்களோட ஃபோட்டோ ஃபோட்டோன்னு எப்படி தெரியுமில்ல? இப்போ உனக்கு இருக்கிற ஃபோட்டோ உங்களுக்கு தான் இருக்கும், எனக்கு இருக்கிற ஃபோட்டோ எனக்கு தான் இருக்கும், எனக்கு இருக்கிற ரேகை எனக்கு தான் இருக்கும். அதே மாதிரி அவங்க ரேகை, அவங்க போட்டோ, அவங்களோட சம்மந்தப்பட்ட மண்ணும் எல்லாம் உச்சந்தல நடுவாங்க இல்லையா, எங்கெங்கே நடந்து போயிடுவாங்க இல்லையா, நடந்து போகும்போது அந்த மண்ணெல்லாம் எடுத்துக்கிட்டு சுடுகாட்டுக்குள்ளே கொண்டு போய் அந்த உருவத்தில் திக்பந்தனம் பண்ணி அந்த திருநங்கையிலேருந்து சில மந்திர சக்தியெல்லாம் எடுத்து ஆத்ம திக்பந்தனம் அது தூங்கினா தூங்கினா அந்த ஆத்மனு சாந்தி இல்லாத அளவில் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மேலே மந்திர திக்பந்தனம் பண்ணி கருப்பு பண்ணி வெட்டம் ஒன்று அதுன்னு வந்து அந்த ஆத்மனை அவங்க பந்தம் பண்ணுவாங்க. பந்தம்னு தெரியுமில்ல, ஜெயிலில் போட்ட மாதிரி போட்டு நான் சொன்ன பேசு பண்ணேன்னா அவங்க வீட்டு சுற்றே சுற்றிக்கிட்டே இருக்கும். இப்போ அவங்க அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை டயத்தில் பண்ண அந்த சக்தி வந்து போட்டு ஒரு வருஷமா இருக்கலாம், ரெண்டு வருஷமா இருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் மரமாக வந்துக்கிட்டே இருக்கும். கெட்டியானதுக்கப்புறம் நம்ம கூட எடுக்க முடியாது, அது பிடுங்கவே முடியாது. அதே மாதிரி அந்த ஆத்மா நாளுக்கு நாளுக்கு அமாவாசை அமாவாசை டயத்தில் அது வந்து ரத்தம் குடிக்கும். அந்த ரத்தம் எந்த ரத்தம் தெரியுமா? அந்த உடம்புல அவங்க பொம்பளை இருக்கல்ல, அந்த பொம்பளை ஆனாலும் ஆம்பளை ஆனாலும் அவங்க உடம்புல இருக்க அந்த ரத்தம் குடிச்சிக்கிட்டு வயிற்று ப்ரெக்னென்சி இருந்தாலும் கூட அந்த ப்ரெக்னென்சிக்குள்ள ஒரு உயிர் இன்னொரு உயிர் வராத அளவில் திருநங்கையான குழந்தைகள் இருக்காதுல்ல, அதே மாதிரி தான் பண்ணி சில சக்திகள் எல்லாம் அனுப்பி ஆத்மகள் மூலமாக, ஆத்மா வந்து சொல்லுவாங்க சைத்தான், சைத்தான் மூலமாக திக்பந்தனம் பண்ணி அந்த சக்தி அங்கே அனுப்பின உடனே அவங்கள மூணாம் மாதம்ல சில பேர் ப்ரெக்னென்சிலாம் போகிறாங்க. சில பேர் பார்த்தீங்க கல்யாணம் ஆகும். கல்யாணம் ஆனாங்க கூட பொண்டாட்டி வந்து நல்லா தான் இருக்கும், புருஷனை வந்து பொண்டாட்டி கூட வந்து ஃபேமிலி நடத்த மாட்டோம்.
ம்.
என்னன்னா தெரியாம தான் போவா. அப்புறம் இல்லாத சண்டைகள் வரும். என்னன்னா அந்த கூட திருநங்கை சக்திகள் வந்து எத்தனையோ விதமான சக்திகள் இருக்குது. திருநங்கை சக்தி வந்து மெயினான சக்தி. அந்த சக்தி வந்து உள்ளக்குள்ள அனுப்பின உடனே சில ஆத்மகள் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்க கூட சுற்றிட்டே இருக்கும். அந்த மாதிரி இதுக்கு தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூலதண்டம் கொண்டு வந்து எந்தெந்த இடத்துல எந்தெந்த பெய் இருக்குதோ அந்த பெய்யெல்லாம் திக்பந்தனம் பண்ணி வச்சிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு திருநங்கை பெய் இருக்குது.
ஆ அஷ்ட திக்பந்தனம் பண்ண ஆணி தெரியுதா? ஆணிகள் தெரியுதா? நிம்மக்காய் குத்தி இருக்குதா? நிம்மக்காய் என்ன தெரியுமா? எலுமிச்சு பழம். எலுமிச்சு பழம் மேலே குத்தி திக்பந்தனம் பண்ணி தகுரெல்லாம் போட்டு மஸ்ட அஷ்ட திக்பந்தனம் பண்ணிருக்கு பார்த்தல. இது நல்லா கொண்டு போய் இதுக்கு என்ன வேணும் முதல்ல பேசுவோம், பேய் கூட பேசுவோம் நாங்கள். அந்த இப்போ எப்படியானா ஒரு எலி எலி வந்து பிடிக்கிற மாதிரி பொறி வைக்கணும். பொறி வச்சாதானே அது வந்து பிடிக்க முடியும். அதே மாதிரி இந்த சக்தின்னு பிடிக்கணும்னா முதல்ல அதுன்னு கட்டு திக்பந்தனம் பண்ணி இதில் வச்சிருக்குது. இது கொண்டு போனதுக்கப்புறம் இந்த மாதிரி உருவத்துக்குள்ளே வர வைப்போம் அந்த சக்தின்னு. நீ ஏன் அவங்க கிட்ட போன, ஏன் அவங்கள குழந்தைகள் கடிக்க வைக்கல, ஏன் அவன் இப்படி சாவடிச்சுட்டு, ஏன் இப்படி எல்லாம் நோய்களை வர வச்சுட்டேன்னு சொல்லி நாங்கெல்லாம் கேட்ட உடனே அது ஏன் என்ன கேடுமோ அதுக்கு தகுந்த மாதிரெல்லாம், அது என்ன கேட்டுமோ அதுக்கு தகுந்த மாதிரெல்லாம் நாங்கள் கொடுத்துருவோம். முதல்ல அது நிம்மதியாக இருக்கணும். ஒரு பண்ணி வேணுமான்னு சொல்லுவோம், பண்ணி வெட்டுவோம். ஆடு வேணுமான்னு சொல்லுவோம், ஆடு வெட்டுவோம். கோழி வேணுமான்னு சொன்னாலும் கோழி கூட வெட்டுவோம். அது திக்பந்தனம் எல்லாம் பண்ணி மந்திரமெல்லாம் ஏற்றி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்ட திக்பந்தன கோலங்கள் சொல்லுவாங்க. நாங்கள் காட்டுக்குள்ளே போனால் இப்படியெல்லாம் இருக்க மாட்டோம். ஏன் நீங்கள் ஒரு தங்கச்சி மாதிரி வந்தீங்கன்னு நினச்சிதா உங்களெல்லாம் பயந்து கூடாதுன்னு சொல்லி தான் இப்படி எல்லாம் மக்கள் கூட இருக்கனால இப்படி எல்லாம் இருக்கிறேன். ஆனால் காட்டுக்குள்ளே போனால் உடம்பெல்லாம் சுடுகாடு இருக்கும் இல்லை, சுடுகாடு பஸ்பம் இருக்கையா ஒன்று சொல்லட்டுமா? காசி தெரியுமா உனக்கு? காசி காசிலேருந்து தான் நம்ம வந்தோம். ஆனால் காசில் இருக்க சிவனுக்கு அபிஷேகம் முதல்ல எது வச்சு பண்ணுவாங்க சொல்லாமா தெரியுமா? சொல்லுங்க.
சாம்பலா?
ஆமா, ஏன்னா ஹரிச்சந்திர காட்டுன்னு சொல்லுவாங்க. ஹரிச்சந்திர காட்டில் பார்த்தீங்கன்னா காசிலோ தினமும் வந்து எத்தனையோ போனவெல்லாம் இருப்பாங்க. ஆனா ஒரு நாளுக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்னு சிவன் எங்க இருப்பாரு சொல்லும்?
இப்ப
சுடுகாட்டில் தான் இருப்பாரு. இப்போ காசியை பொறுத்த வரைக்கும் நீ கோயிலாக தான் நினைக்கிற. ஆனா இங்க இருக்கிற சிவன் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியா தியானத்தோடு இருப்பாரு. ஆனா காசில இருக்கிற சிவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு பதினொன்று பணம்னு சொல்லுவாங்க இல்ல, பதினொன்று பணம் எரிச்சு அந்த சாம்பலை தான் காலை நேரத்துல போய் ஆதிக்கால நேரத்துல போய் சிவனுக்கு முதல்ல அபிஷேகம் பண்ணுவாங்க காசி விஸ்வநாதத்துக்கு. அதே மாதிரி காசியில் இறந்தவங்க எல்லாம் பெய் ஆக மாட்டாங்க தெரியுமா? அங்கே வந்து அகோரிகள் மூலமா முதல்ல அங்கே இறந்த பணம் வந்து வந்துடும். வந்த உடனே நாங்கெல்லாம் மந்திரம் வச்சு இந்த சூலதண்டம் வச்சு திக்பந்தனம் பண்ணி, ஐயா நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை, நீ சிவனுக்கிட்ட தான் வந்திருக்கணும்னு சொல்லி நீ ஆத்மையா அலையக்கூடாது, நல்லபடியா இருக்கணும், நீ இனிமே எல்லாம் பிறக்க போறது இல்லை, மறுபடியும் நீ பிறந்தா ஒரு யானையோ புலியோ பிறந்துரும், மனிதர் மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே இறந்துருக்கிறேன்னு சொல்லி திக்பந்தனம் பண்ணி மந்திரம் எல்லாம் அனுப்பி புரியுதா சாந்தி படுத்துருவோம். சாந்தி படுத்த உடனே அவங்க ஆத்மா உடனே அங்கே எரிச்ச உடனே அந்த நதிர்க்கெல்லாம் கங்கா எரிச்சு அந்த சாம்பல் வந்து க கங்கால வந்து கழுப்புவாங்க, க கலக்கலாம். எரிச்ச உடனே அந்த கங்கா நதியில அந்த அந்த பஸ்ஸும் இருக்குல்ல, அந்த சாம்பல் வந்து கலக்க உடனே அந்த ஆத்மா வந்து உடனே வந்து நம்ம பேச்சு கேட்கும். பேச்சு கேட்ட உடனே சில சில ஆத்மகள் வந்து நல்லது பண்ணதுக்கு பயன்படுத்துவோம். எப்படி தெரியுமா? இப்போ கண்ணாடி கண்ணாடி வச்சு தானே வெட்டணும், உண்மை இல்லைங்களா? இப்போ சில மந்திரவாதிகள், நாங்கள் வந்து தெய்வ சக்தி பண்ணுறோங்க. மந்திரவாதிங்கிறது எப்படி தெரியுமா? தப்பாக பண்ணுறா மந்திரங்கள், மந்திரவாதிங்கிறது தப்பாக மந்திரங்கள் பயன்படுத்தவங்க தான் மந்திரவாதிகள், புரியுதா தாய்? அதே மாதிரி அந்த மந்திரவாதிகள் என்ன பண்ணுவாங்க? இப்போ நான் ஏற்கனவே சொன்னல சில விஷயங்கள், எவ்வளோ வெற்றியாக இருந்தாலும் கூட வெற்றி இல்லாத அளவுல என்ன பண்ணுவாங்க, ஃபோட்டோ, அவங்க ஃபோட்டோ எல்லாம் வச்சு சில மந்திரவாதிகள் திக்பந்தனம் பண்ணி மந்திரம் எல்லாம் அனுப்பி சைத்தானெல்லாம் அனுப்புவாங்க. அனுப்பின உடனே அவனுக்கிட்ட போக நினச்சினாங்க. போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒன்று நல்லது பண்ணலாம்னு நினச்சேன், அவங்கக்கிட்ட போக நினச்சி நல்லது பண்ண நினச்சாலும் கூட மனசு வராது. மனசு வந்தால் தானே முன்னுக்கு போடியும். என்ன சொல்லுவாங்கன்னா, இவ்வளோ அதிருஷ்டம் இருந்தாலும் போதும், எவ்வளோ வேணால் சாதிக்க முடியும். ஆனால் இவ்வளோ அதிருஷ்டத்து கூட அவங்க வந்து கெடுத்த என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? எது பண்ண முடியும்? அது மாதிரி தாந்திரிகம் சக்திகள் வந்து எத்தனையோ மக்களுக்கு இல்லாத பிரச்சனைகள் பண்ணுறதுனால நாங்கள் நல்ல பேய் நல்ல சக்தி எல்லாம் பேசி, அந்த பேய்கள் கூட சொல்லுவாங்க இல்லையா, அந்த நல்ல பேய் கூட பேசி அதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டு இது எல்லாம் அழுக்குன்னு சொல்லி அதுக்கு சக்தியெல்லாம் ஏற்றி திக்பந்தனம் பண்ணி காட்டுக்குள்ளெல்லாம் அழிச்சு வச்சிருவோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னா, சில பேர் வந்து தாயத்து கொடுப்பாங்க, உனக்கு பேய் பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சில பேர் தாயத்தை கொடுப்பாங்க. கொடுத்த உடனே சரியாகும், சில பேருக்கு உடனே வந்து சரியாகும். சரியான உடனே என்ன ஆகும், நல்லா இருக்குதுன்னு சொன்ன உடனே மறுபடியும் அடுத்த அமாவாசைக்குள்ளே வந்துடும். ஏன் தெரியுமா? அந்த பேயெல்லாம் அழியாது, பணம் வாங்கி அப்படியே போயிடுவாங்க அவங்க அந்த ஜோசியர்கள் எல்லாம் சில பேர். ஆ
இப்ப சில பேர் வந்து பேய் புடிச்சிருக்கு அப்படின்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு பேய் ஓட்டுற மாதிரி ஓட்டி அதை அடுத்த அமாவாசைக்குள்ளார அவங்களுக்குள்ளார வந்துரும்ன்றீங்க.
ஆமாம் வந்துடும் கண்டிப்பாக. இப்போ இதில் பிடிச்சாச்சு பேய் சக்தி சைவன் எல்லாமே பிடிச்சி வச்சிருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இதில் இருக்கு தற்போது. இது நான் கொண்டு போய் அதுக்கு என்ன என்ன பண்ணுவோம் பார்க்கணும். ஆ ஆ கோழி வேணுமா? ஆ கோழி தரேன். ஆடு வேணுமா? வேணாமா? உனக்கு அது வேணுமா? சரி, நான் வந்து பர்சனலாக காட்டுக்குள்ளே போய் உனக்கு என்ன வேணுமோ நான் வந்து உனக்கு சொல்கிறேன், நீ சாப்பிடு. ஓம் நம சிவாய்.
என்ன பண்ணுது?
ஆ அது கூட பேசியிருக்குது.
என்ன பண்ணுது?
அது வந்து என்ன சொல்லுதோ, பசிக்குதாமா அதுக்கு அதுக்கு வந்து என்ன பண்ணணுமோ அது பண்ணாம இல்லையா, பசிக்குது எனக்கு கோழி வேணும் ரத்தம் வேணுமா சொல்லுது. அது அஷ்டதிக்பந்தனம் போட்டாச்சு. ஸ்ரீ சக்கரம் சொல்லுவாங்க இல்லையா, ஸ்ரீ சக்கரத்துல அஷ்டதிக்பந்தனம் போட்டு தவுரெல்லாம் போட்டு வச்சிருக்குது. அந்த காட்டுக்குள்ளே போன உடனே ஒரு உடம்பு வேணும், ஒரு உடம்பு அதுக்கு வேணும். முடிஞ்சால் நம்ம சிஸ்டர்கள் உடம்புக்குள்ளே அது வர வச்சு அஷ்டதிக்பந்தனம் பண்ணி அதுக்கு என்ன வேணும் முதல்ல கொடுத்து சாப்பாடு வைப்போம், நல்லா சமைச்சு திக்பந்தனம் பண்ணி. அதுக்கப்புறம் அது எந்த மாதிரி பஸ்பம் பண்ணணுமோ நல்ல பேய் வச்சு நல்ல பேய் பண்ணுவோம், நல்ல பேய் வச்சு கிட்ட பேய் அனுப்புவோம். பேய்ங்கிறது தப்பு கிடையாது. பேய்ங்கிறது ஒரு தெய்வ சக்தி, அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிட்டிக்கல் பவர். சொல்ற கேளுங்க, ஸ்பிரிட்டிக்கல் பவர் எப்படி தெரியுமா? சக்தி. அது நல்லதை பயன்படுத்த முடியும், கெட்டதை பயன்படுத்த முடியும். புரியுதா தாய்? அதே மாதிரி சில விஷயங்கள் வந்து எந்த மாதிரி இருந்தாலும் பெய் பிசாசு சைவனை பில்லி கோளாறு, உங்கள் வீட்டில் பணம் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, அதே மாதிரி தொழில் பிரச்சனை, வசீகரணம், பொம்பளை வசீகரணம், எந்த மாதிரி மந்திரங்கள் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வகையாக மந்திரங்கள் இருக்கும், பூஜைகள் இருக்கும், சம்மந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் பண்ணால் கண்டிப்பாக நடக்கும்.
சரி.
ஓம் நம சிவாயா. அகோரி திக்பந்தனா நமோ நமஹா.
இப்போ உங்ககிட்ட வந்தா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வுகள் கிடைக்கும்?
நம்மக்கிட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும் உலகத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நம்ம உடம்புல இருக்க ஆத்மகள் வந்து பஞ்சபூதங்கள் மூலம் ஒன்றாகும். பஞ்சபூதங்கள் தெரியுமா? அதே மாதிரி சில சக்திகள் நம்மக்கிட்ட வரும்போதிலோ சில திக்பந்தனம் பண்ணும்போது நம்ம அகோரி மந்திரங்கள் மூலமாக எதுவும் நடக்காதுன்னு கிடையாது. கண்டிப்பாக நடந்தே தீரும், கண்டிப்பாக நடந்தே தீரும். நம்மக்கிட்ட நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதே மாதிரி என்னென்ன பிரச்சனைக்கு பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா மேரேஜ் பிரச்சனைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மணி ப்ராப்ளம்ஸு, பிஸ்னஸ் ப்ராப்ளம்ஸு, அதே மாதிரி ஃபேமிலியில் நிறையா புருஷன் பொண்டாட்டி சண்டைகள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேருக்கு இடங்கள்ல பரம்பரை இடங்கள்ல வராமல் நிறையா லிட்டிகேஷன்லாம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் கூட நல்லா படியாக பண்ணுவோம். வெளிநாடு பிரயாணம் சொல்லுவாங்க. வெளிநாடு பிரயாணத்துக்கு எல்லாம் வீசா போட்டாலும் வீசா வராத சில தடங்கள் எல்லாம் ஆகும். அந்த மாதிரி பிரச்சனைகள் நல்லா தீர்வு கிடைக்கிற மாதிரி அஷ்டதிக்பந்தனம் பண்ணி அதுக்கெல்லாம் சில பூஜைகள் பண்ணுவோம். பிளாக் மேஜிக்கான தெரியல, சைவன் மாதிரி எந்த பெய்யி பிசாசி குட்டு சைத்தான் மோகினி யக்ஷினி அந்த மாதிரி எந்த மாதிரி பெய்கள் இருந்தாலும் கூட அதுக்கு நல்ல தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில சில விஷயங்கள் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, கோர்ட்டு சமஸ்யங்கள்னு சொல்லுவாங்க, லாயரெல்லாம் இருப்பாங்க. சில சில லாயர்கள் வந்து நல்லா பண்ணாலும் கூட அட்வொகேட்டுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த கஸ்டமர் வரா வராமல் போகிறாங்க. அவங்க வாதாக நியாயமாக இருந்தாலும் கூட அவங்க பக்கத்தில் வாடா வாதாடுவாங்க சொல்லுவாங்க இல்லையா, கோர்ட்டில் வந்து வாடா வாதாடினாலும் கூட அவங்க வந்து வெற்றி வராமல் போகும். ஏன்னா சில சக்திகள் வந்து அந்த மாதிரிலாம் விளையாடும். அந்த மாதிரி இதில் வெற்றி ஆகிற மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேல் அண்ட் ஃபீமேல் லவ் ப்ராப்ளம்ஸு, எந்த மாதிரி சகல தோஷங்கள் இருந்தாலும், தொழில் வியாபாரம், அதே மாதிரி ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம கிட்ட அகோரி மந்திர திக்பந்தனம் எல்லாம் பண்ணி, சக்தி திக்பந்தனம் எல்லாம் பண்ணி, ஹோமங்கள் தந்திரங்கள் திக்பந்தனங்கள் எது எதுக்கு எந்த மாதிரி பூஜை பண்ணா சக்சஸ் ஆகும் சரியாகுமா சொல்லி கண்டிப்பா ஒன்பதோ நாளுக்குள்ள முடிச்சு கொடுப்போம். ஓம் நம சிவாய. சர்வேஸ்வரா நமோ நமஹ. ஓம் நம சிவாய. தீர்காயுஷ்மான் பவோ பவா, தீர்காயுஷ்மான் பவ. ஸ்ரீமாத்ரே நமோ நமஹ. இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்ல நாலு முள்ள சொல்லுவாங்க உச்சந்தில். உச்சந்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் கோழி வந்து சுற்றி போடுவாங்க, சில பேர் வந்து எலுமிச்சை பழம் சுற்றி போடுவாங்க, சில பேர் வந்து ரத்தம் சொல்லுவாங்கல்ல சுற்றி போடுவாங்க. அது சுற்றி போடும் போதுல எல்லாருக்குமே வராது. அந்தந்த ராசி இருக்கும். குஜ தோஷம் இருக்கவங்களுக்கு அந்த டயத்தில் பிறந்தவங்களுக்கு மகர ராசி இருக்கும், அதே மாதிரி சிம்ம ராசி இருக்கும். எந்தெந்த ராசி இருக்குமோ அவங்கள சம்மந்தப்பட்ட ஆளுக்கு தான் அந்த தோஷங்கள் போகும். அது பெய்யானாலும் பிசாசி ஆனாலும் அவனுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம், அது சுற்றி போட்டவனுக்கு. அதே மாதிரி இல்லாத பிரச்சனை வரலாம், அவங்க வீட்லேயே ஒருத்தர் சத்து கூட இருக்கலாம், இறந்து போயிருக்கலாம் அவங்க வீட்லேயே. அந்த மாதிரி எந்த தோஷம் இருந்தாலும் கூட உச்சந்தங்கிறது ரொம்ப பவர் உள்ளது. சில மந்திரவாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா உச்சந்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி திக்பந்தனம் பண்ணி வச்சு போயிடுவாங்க. அது யார் முதல்ல தா தாண்டுவாங்களோ அந்த சக்தி அவங்களுக்கு கூட வரும். நம்ம உடம்புல தெரியாத அந்த ஆண்மையை வந்து திக்பந்தனம் பண்ணி அந்த சக்தி வந்து உள்ளக்குள்ள புகுந்து இல்லாத பிரச்சனைகள் பண்ணும். அந்த மாதிரி இது கூட நமக்கு நிறைய நிறைய அந்த மாதிரி வழிகளை கூட நம்மக்கிட்ட நிறைய வழிகள் இருக்கு. வாங்கோ பார்த்துக்கலாம். எந்த பிரச்சனை இருந்தாலும் எந்த மந்திரங்கள் இருந்தாலும் கண்டிப்பா தீர்வு கிடைக்கும். அகோரி தந்திரா திக்பந்தங்களை வச்சு பண்ணி தருவோம். ஓம் நம சிவாய். வழக்கமாக பார்த்தீங்கன்னா சில பேர் பிறந்ததுலேருந்து சில பேர் கடைசி வாழ்கிற வரைக்கும் எத்தனையோ தோஷங்கள் இருக்கும். பிறந்த தோஷங்கள்லேருந்து அதே மாதிரி செவ்வாய் தோஷம், நாக தோஷம், ராகு கேது தோஷங்கள், வீட்டில் தெரியாமல் நம்ம எத்தனையோ பாபங்கள் பண்ணுவோம், தெரியாமல் பித்ரு தோஷங்கள் சொல்லுவாங்க, நம்ம மூதாதைகள் பண்ண சில தோஷங்கள் இருக்கும். அந்த மாதிரி வழக்கமாக அது அந்த மாதிரி வழக்கமாக எந்த மாதிரி தோஷங்கள் இருந்தாலும் பொதுவாக நாங்கள் வந்து மந்திர திக்பந்தனம் பண்ணி அஷ்ட திக்பந்தனம் கோலம் எல்லாம் போட்டு கண்ணாடியில் மை போட்டு மந்திர திக்பந்தனம் பண்ணி அந்த பிரச்சனை எதனால் வந்திருக்குதுன்னு சொல்லி சாந்தி ஹோமம், மந்திர திக்பந்தன ஹோமம், அதே மாதிரி செவ்வாய்க்கு சம் செவ்வாய் தோஷம், செவ்வாய் சொல்லுவாங்கள்ல, செவ்வாய் தோசை எடுக்கிற அந்த மாதிரி நிவாரணம் சம்மந்தப்பட்ட என்னென்ன பூஜைக்கு என்னென்ன ஜாமம் எம் என்ன என்னென்ன பூஜைக்கு என்னென்ன சாமா ஏற்பாடு ஆகுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பூஜைகளெல்லாம் பண்ணி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் எந்த தோஷங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். நம்மளை நம்பி வாங்க. அந்த சிவன் அனுகிரகத்தோட இந்த ஏஜிஎஸ் குருஜி பேசுகிற கண்டிப்பாக நல்லது நடந்தே தீரும். நம்மளை நம்பி வந்த உங்களெல்லாம் வீடெல்லாம் தங்கமாக சந்தோஷமாக இருக்கணும். எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் வாங்க, பண்ணி தருவோம். தீர்காயுஷ்மான் பவா.